13 ஆண்டுகள் நிலுவையிலிருந்த டேம்999 வழக்கை நீதிமன்றம் முடித்து வைத்துள்ளது. 2011ல் கேரள இயக்குனர் சோகன்ராய் முல்லை பெரியாறு அணை உடைந்து எக்கச்சக்கமானோர் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழப்பதைப் போல சித்தரித்து டேம்999 என்ற படத்தை எடுத்திருந்தார். இப்படத்தை தமிழகத்தில் திரையிடக்கூடாது என கூறிய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் கோரிக்கையை புறம் தள்ளி சென்னை சாலிகிராமம் பிரசாத் பிரிவியூ திரையரங்கில் பத்திரிகை, காட்சி ஊடகத்திற்கு படத்தை திரையிட்டு காட்ட ஏற்பாடுகள் நடந்த நிலையில் மல்லை சத்யா தலைமையில் மதிமுகவினர் 23 பேர் 2012ல் தடையை மீறி உள்ளே நுழைந்து படசுருள் பெட்டிகளை தூக்கி வெளியே வீசி போராட்டம் நடத்தினர். தள்ளுமுள்ளுவில் திரையரங்கம் சூறையாடப்பட்டது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் போராட்டக்காரர்களை கைது செய்தனர். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா படத்தை திரையிட தடை விதித்தார். மல்லை சத்யா உள்ளிட்டோர் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இந்த வழக்கு 13 ஆண்டுகள் நிலுவையில் இருந்தது. சைதாப்பேட்டை 23வது குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த பிரசாத் பிரவியூ திரையரங்க மேலாளர் வெளிநாடு சென்று தங்கிவிட்டதால் வழக்கு நடத்த முடியாத சூழல் நிலவியது. இந்நிலையில் வழக்கு கைவிடப்பட்டு குற்றம் சாட்டப்பட்ட 23 பேரும் விடுதலையாகியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.